அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். வெற்றியும் தோல்வியும் வாழ்வில் இயல்பானவைகள். ஆனால் தோல்வியை ஏற்றுக்கொள்ள பலருக்கு மனம் வராது, பலரால் அதை ஒப்புக்கொள்ள முடியாது. உண்மையான தோல்வியை கூட அல்ல, திரைப்படத்தில் வருகிற தோல்வியை கூட ஏற்க முடியாது என்று மிக புகழ்பெற்ற பாடகரான சீர்காழி கோவிந்தராஜன் ஒரு திரை உலகில் சொன்னது இப்போதும் பேசப்படுகிற ஒரு செய்தி. நாம் எல்லோரும் அறிந்த ஒரு திரைப்படம் திருவிளையாடல், மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம். அந்த படத்தில் ஒரு காட்சி வருகிறது. வடநாட்டிலிருந்து வருகிற ஒரு பாடகர் ஹேமநாத பாகவதர் என்கிற அவர் எல்லோரையும் தன்னுடைய பாட்டுக்கு இணையாக பாட முடியுமா என்று வம்பு கிழுத்து போட்டி நடத்தி வெற்றி பெற்று தான் தான் இசை உலகில் இந்த நாடு முழுவதற்குமான சக்கரவர்த்தி என்பது போல உலா வந்து கொண்டிருக்கிறவர். அவர் பாண்டிய நாட்டுக்கு ஒரு முறை வருகிறார். இது படத்தில் வருகிற காட்சி, நாம் அறிவோம். அவர் ஒரு பாடலை பாடிவிட்டு, எனக்கு இணையாக பாடக்கூடியவர்கள் யாராவது உங்கள் அரசவையில் இருக்கிறார்களா என்று கேட்க, அரசன் நாளைக்கு வரச் சொல்கிறேன் என்று சொல்கிறான். அரசனுக்கும் தெரியாது இருக்கிறார்களா என்று தெரியாது. ஆனால் யாரும் இல்லை என்று சொல்லுவது இந்த பாண்டிய நாட்டுக்கே இழிவானதாயிற்றே என்று கருதி நாளைக்கு வரச் சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு அங்கே இருக்கிற புலவர்களில் யாராவது ஒருவர் நாளைக்கு அவரை எதிர்த்து பாட வேண்டும் என்கிற போது அங்கே இருக்கிற பாணபத்திரன் என்கிற புலவர் அவர் அச்சப்பட்டு இப்படி ஒரு வேலை தனக்கு வந்துவிட்டதே என்று சொல்லி கடவுளிடத்திலே போய் வேண்டிக் கொண்டு அடுத்த நாள் கடவுளே வந்து பாடுவதாக அந்த காட்சி. இந்த காட்சியில் அதற்கான பாடலை எழுத வேண்டும். நான் கடவுளை விட இசையில் பெரியவன் என்று ஹேமநாத பாகவதர் பாட வேண்டும். இதற்கான வரிகளை எழுதி தரும்படி இயக்குனர் ஏ.பி. நாகராஜன் கவிஞர் கண்ணதாசனிடத்தில் கேட்கிறார். உடனடியாக எழுதிவிடக்கூடியவர் கண்ணதாசன். அந்த இடத்திலேயே பல்லவி, அங்கேயே அனுபல்லவி, அங்கேயே சரணம் எழுதி முடித்து விடுகிற ஆற்றல் உடையவர். இது கொஞ்சம் சிக்கலாக இருக்கிறது. அத்தனை பேரையும் வென்று வந்தவர் பாடுகிற பாட்டு, கடைசியாக அவர் தோற்று போக வேண்டும். நான் நாளைக்கு எழுதி தருகிறேன் என்றார். நாளைக்கும் அவர் எழுதி கொடுக்கவில்லை. பல்லவி எப்படி வரும் என்று தெரியவில்லை. அப்போது ஏ.பி. நாகராஜன் அவர்கள் கவிஞரை அழைத்து, என்ன கவிஞரே, இன்னமும் பாட்டு வரவில்லை, என்ன இன்றைக்கு ஒரு நாள் போதுமா, இல்லை இன்னொரு நாள் வேண்டுமா என்று கேட்டபோது கண்ணதாசன் சொன்னார், கவிதை வந்துவிட்டது, மறுபடியும் நீங்கள் கேட்ட கேள்வியை கேளுங்கள். இல்லை, ஒரு நாள் போதுமா என்று கேட்டேன், அதுதான் பல்லவி, ஒரு நாள் போதுமா என்று அந்த பாட்டு தொடங்கும். அந்த பாட்டை கம்பீரமான குரலில் ஒருவர் பாட வேண்டும் என்பது திட்டம். அன்றைக்கு இருந்த குரல்களிலேயே வெண்கல குரல் சீர்காழி கோவிந்தராஜன் அவர்களுடைய குரல் தான். அவரை அழைத்து இந்த பாட்டை நீங்கள் பாட வேண்டும் என்று சொன்னபோது அந்த காட்சி அமைப்பு என்ன, எந்த இடத்தில் அந்த பாடல் வருகிறது என்பதையெல்லாம் கேட்டு அறிந்த சீர்காழி அவர்கள், இல்லை, நான் இந்த பாட்டை பாட விரும்பவில்லை என்று சொல்லியிருக்கிறார். என்ன காரணம் என்று இயக்குனருக்கும் கவிஞருக்கும் புரியவில்லை. பிறகு சீர்காழி சொல்லியிருக்கிறார், நீங்கள் சொல்லுகிற அந்த காட்சி அமைப்பில் இந்த பாடலை பாடுகிற ஹேமநாத பாகவர் இறுதியில் தோற்று போகிறார் என்பதுதான். தோற்று போகிற ஒரு பாட்டை நான் பாட விரும்பவில்லை என்று சீர்காழி சொன்னபோது எல்லோருக்கும் வியப்பாக இருந்திருக்கிறது. திரைப்படம் தானே, தோற்று போகிற மாதிரி ஒரு காட்சி, அதுவும் நீங்கள் தோற்று போகவில்லை, இல்லை, என் குரல் தான் அங்கே தோற்று போக போகிறது, நான் அப்படி பாட முடியாது என்று சீர்காழி சொல்லியிருக்கிறார். எண்ணி பார்த்தால் இவர் இன்னொரு ஹேமநாத பாகவதராக இருந்திருக்கிறாரே என்று வியப்பாக இருக்கிறது. இப்போதும் சிலருக்கு தோல்வியை ஏற்க முடியாது. சீர்காழியை போன்ற ஒரு வெண்கல குரல், கம்பீரமான குரலை உடையவர், மிகச்சிறந்த பாடகரை பார்க்க முடியாது. அவருடைய குரல் இன்றைக்கும் ஒலிக்கிற போது நம் காதுகளிலே ஒரு ரீங்காரம் இடும். அப்படிப்பட்டவர் ஒரு திரைப்படத்தில் அந்த பாடல் வெற்றி பெறலாம், தோற்கலாம், அப்படி கருதவில்லை, நான் தோற்றுப்போகிற பாடலுக்கு பாடமாட்டேன் என்று சொல்லிவிட்டார் என்பது திரை உலகில் இன்றைக்கும் சொல்லப்படுகிற செய்தி. அதற்கு பிறகுதான் பாலமுரளி கிருஷ்ணா அவர்களை அழைத்து அந்த பாடலை பாட வைத்தார்கள் என்று சொல்லுவார்கள். எதற்கென்றால் வெற்றியும் தோல்வியும் வாழ்வில் இயல்பானதுதான். தோல்வி எந்த கட்டத்திலும் ஒரு திரைப்படத்திலும் கூட வந்துவிடக்கூடாது என்று கருதிய ஆளுமைகளும் இருந்திருக்கிறார்கள் என்பது நம்மை வியந்து பார்க்க வைக்கிறது.